Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, விவசாயிகளுக்கு செம குட் நியூஸ். உங்கள் வங்கி கணக்கிற்கு ரூபாய் 2000 வரப்போகுது. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். விவசாயிகளுக்காக பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி என்ற திட்டத்தை மத்திய அரசு தொடங்கிய நிலையில் இத்திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 6000 வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது 4 மாதங்களுக்கு ஒரு முறை ரூபாய் 2000 வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் தகுதியான விவசாயிகளின் வங்கி கணக்கில் பணம் செலுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் ஏற்கனவே 9 கோடிக்கும் அதிகமான விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். இதுவரை அரசு 16 தவணைகளாக பணத்தை விவசாயிகளின் வங்கி கணக்கில் செலுத்தியுள்ளது. அந்த வகையில் இதுவரை விவசாயிகளின் வங்கி கணக்கில் ரூபாய் 32,000 செலுத்தப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் மத்திய அரசு விவசாயிகளின் வங்கி கணக்கில் 16வது தவணை பணம் செலுத்தியது. இதையடுத்து 17வது தவணை பணம் எப்போது வங்கி கணக்கிற்கு வரும் என விவசாயிகள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். 17வது தவணை எப்போது செலுத்தப்படும் என அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகாத நிலையில் விரைவில் 17வது தவணை பணம் செலுத்தப்படும் என்று தகவல் கூறப்படுகிறது. அதன்படி ஜூன் கடைசி வாரம் அல்லது ஜூலை முதல் வாரத்தில் விவசாயிகளின் வங்கி கணக்கில் பணம் செலுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் இதுவரை அரசு 16 தவணைகளாக பணத்தை விவசாயிகளின் வங்கி கணக்கில் செலுத்தியுள்ளது. அந்த வகையில் இதுவரை விவசாயிகளின் வங்கி கணக்கில் ரூபாய் 32,000 செலுத்தப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் மத்திய அரசு விவசாயிகளின் வங்கி கணக்கில் 16வது தவணை பணம் செலுத்தியது. இதையடுத்து 17வது தவணை பணம் எப்போது வங்கி கணக்கிற்கு வரும் என விவசாயிகள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். 17வது தவணை எப்போது செலுத்தப்படும் என அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகாத நிலையில் விரைவில் 17வது தவணை பணம் செலுத்தப்படும் என்று தகவல் கூறப்படுகிறது. இந்நிலையில் விவசாயிகளுக்காக பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி என்ற திட்டத்தை மத்திய அரசு தொடங்கிய நிலையில் இத்திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 6000 வழங்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.